பேராவூரணி அருகே அரசு பள்ளிக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கிய அறக்கட்டளை நிறுவனர். Thanjavur மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள இந்திரா நகர் பகுதியில் இயங்கி வரும் அரசு தொடக்கப் பள்ளியில் குடிநீர் உப்பு தண்ணியாக இருப்பதால் பள்ளி குழந்தைகள் தண்ணீரை பயன்படுத்த முடியாத அவல நிலை இருந்துள்ளது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த அருண் என்பவர் தனலட்சுமி தங்கராசு என்ற அறக்கட்டளையை நடத்தி வருகிறார். இவர் இப்பள்ளியில் மாணவர்கள் உப்பு நீரை பயன்படுத்துவதை அறிந்து தண்ணீரை சுத்திகரிக்கும் எந்திரத்தை அந்த பள்ளிக்கு இலவசமாக அளித்துள்ளார்.
நான் பேராவூரணி ஒன்றியத்தினுடைய வட்டார கல்வி அலுவலர்.
இதனை அறிந்த வட்டார கல்வி அலுவலர் கலாராணி தனலட்சுமி தங்கராசு அறக்கட்டளையின் நிறுவனர் அருண் அவர்களை நேரில் சந்தித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
இந்த பேராவூரணி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அநேக பள்ளிகளில், எண்பத்தி ஐந்து பள்ளிகளில் ஆண்டிக்கச்சல் சிறந்த பள்ளிகளில் ஒன்று இந்த ஆண்டிக்கச்சல் பள்ளி. இந்த பள்ளியை தேர்ந்தெடுத்து தங் தனலட்சுமி தங்கராஜ் அறக்கட்டளை சார்பாக இந்த நீர் சுத்திகரிப்பான் கொடுத்தமைக்கு என் பள்ளியின் சார்பாகவும் இந்த வட்டாரத்தின் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்புமேரி, Thanjavur மாவட்டம் பேராவூரணி ஒன்றியத்தில் ஆண்டிகச்சல் பள்ளியில் நான் தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். எங்கள் பள்ளியில் எங்கள் பள்ளி பகுதியில் உள்ள குடிநீரானது அதிக உப்புத்தன்மை கொண்டுள்ளதால் தங் தனலட்சுமி தங்கராசு கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக என் பள்ளி மாணவ செல்வங்களுக்கு குடிநீர் சுத்தரி சுத்திகரிப்பு கருவி வழங்கியதற்காக அவர்களுக்கு எங்களது பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் தாய் தந்தையரின் பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட தனலட்சுமி தங்கராசு கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக பேராவூரணி ஒன்றிய இந்த ஆண்டிகச்சல் ஆரம்ப பள்ளிக்கு இந்த குடிநீர் சுத்திகரிப்பு கருவி வழங்கியதில் குடும்பத்தின் சார்பாக பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பள்ளி மேலும் சிறப்போடு செயல்பட எந்த உதவியும் செய்ய இந்த தனலட்சுமி தங்கராசு அறக்கட்டளையின் சார்பாக காத்திருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.